Down, up, down, up, down, up, down. இப்படி லாக் பண்ணணும். இப்படி லாக் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா காதோட ஒட்டி வச்சுட்டு அப்படியே மாற்றி அப்படியே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிடணும். 10 வரலும் 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Down, lock, down. Next easy. அடுத்த down, lock, down, lock, down, lock, down. அடுத்து எல்லாரும் எப்படி இருக்கணும்? சந்தோஷமா, அமைதியான நிலையில சந்தோஷமா இருக்கும். அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம நம்ம அடுத்தவங்களுக்கு சந்தோஷமா இருக்க மாதிரி நம்மளோட செயல்பாடு, நம்மளோட எண்ணங்கள்லாம் இருக்கும். சரிதானா இல்லையா? எல்லாரும் இருந்தலாமா? இப்போ ஒரு ஃபீட்பேக். இந்த கிளாஸ் எப்படி இருந்து? நல்லா இருந்தா?
இந்த கிளாஸ் நல்லா இருந்தது உண்மையிலே. சத்தியமாக நல்லா இருக்கு.
ஆமா, அது என்ன நல்லா இருந்து சொல்லுங்க.
என்ன நீங்கள் சொல்லி கொடுக்கீங்களா, ஒரு வார்த்தைங்களும் ஒவ்வொரு வார்த்தைங்களும் நீங்கள் சொல்கிற எக்ஸசைஸு இதெல்லாம் நல்ல உடம்பு ரீதிக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அது.
ஆ அப்படி அப்போ எல்லாரும் கிளாப் பண்ணிக்கலாம். பரவாயில்ல. வேற யாரும் சொல்லலாம்? பாட்டி
எக்ஸசைஸ் நல்லா இருக்கு சார்.
எக்ஸசைஸ் நல்லா இருக்கு. அடுத்து வேற
பயிற்சி இந்த செய்முறை கரெக்டாக இருக்குது சார்.
அப்படியா? இப்போ கிளாப் பண்ணிக்கலாம், பரவாயில்ல. ஒரு ஆள் தான். நீங்க சொல்லலாமா?
நான் ஏற்கனவே படிச்செல்லாம் படிச்சிருக்கேன்.
ஆ
ஆனாலும் இது படிச்சேன்னா மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
மனசு திருப்தியா இருக்கு.
ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
ஆ
அதே மாதிரி எல்லாருக்கும் அதே மாதிரி திருப்தி ஆகிட்டா எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ
உலகம் பரவாயில்ல, எல்லாமே நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இருந்துட்டால் பண்ணணும், டெய்லி பண்ணணும்.
டெய்லி பண்ணணும், அதுதான் மெயின்.
ஒரு நாள் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம முடிச்சுட்டு நாளைக்கு காலைல நம்ம வந்துட்டோம் அது அவ்வளோதான் முடியும்.
ஆ ஆ அவ்வளோதான். அதனால என்ன செய்யணும்? நான் சொல்லி தந்ததை நீங்கள் டெய்லி வீட்டில் இருந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இங்கே கோமல இருந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். பண்ணிடலாமா பாட்டி? பண்ணிடலாமா அண்ணா? பண்ணிடலாமா தாத்தா? சரி, ஓகே. இருக்கா உங்களை யாருக்கு உங்களுக்கு நல்லா பிடிக்குது? உங்கள் மனசுக்கு யாரு உங்களுக்கு இருக்கா மனசுல?
மனசுல யாரு இருந்தாலும்.
யார் இருந்தாலும் உங்களுக்கு யாரை பிடிக்கும்? யாரை பிடிக்கும் உங்கள் வாழ்க்கையில? யாரை பிடிக்கும் உங்களுக்கு? யாரை பிடிக்கும்? ஆ தம்பியா? இவங்களுக்கு தம்பியை பிடிக்குமா? சூப்பர். உங்களுக்கு ஆ மகளை பிடிக்குமா அவருக்கு? பாருங்க, இவருக்கு தம்பியை பிடிக்கும். ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ஆசை.
ஒரு ஆள்.
அவருக்கு தம்பியை பிடிக்கும், அவருக்கு மகளை பிடிக்கும். ஐயா உங்களுக்கு
கூட இருக்கணும்.
இங்க இருக்கவங்கள அவ்வளவு பிடிக்குமா? கிளாப் பண்ணிக்கலாம். சூப்பர். உங்களுக்கு அப்படி சொல்லக்கூடாது, தெளிவா சொல்லணும். பெரியவரே நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு யாரை நல்லா பிடிக்கும்?
எனக்கா?
இவருக்கு தம்பியை பிடிக்குமா? அவருக்கு மகளை பிடிக்குமா? அவருக்கு இங்க இருக்க எல்லாரையும் பிடிக்குமா? உங்களுக்கு?
ஏன்னா 3 அக்கம்மா இருக்காங்க. மேடம் இங்கே வேலை பார்க்காங்கல்ல, அவங்க 3 பேர் பிடிக்கும்.
ஆமா, இங்க வேலை பார்க்க பிள்ளைங்களையும் அந்த
ஏன்னா அவங்க என்னை காப்பாற்றுறாங்க.
அக்காமார்
மேடத்தையும் பிடிக்குமா?
ஆமாம், ஏன்னா என்னை
எல்லாம் அக்காமார்.
எல்லா அக்கா மகளும்.
உயிரை அதுக்கு இல்லை, என்னை உயிரை காப்பாற்றுட்டு அவங்க தான்.
ஆ ஆ அதான்
ஐயோ அப்படியா?
சாவு கடந்த என்னை காப்பாற்றுட்டு எல்லாம் அவங்க தான்.
இங்கே இருக்கிற அக்காமார் எல்லாரும் பிடிக்கும். ஆ
அப்ப எல்லாரும் கிளாப் பண்ணிக்கலாம். அடுத்து வேற உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
அம்மா
உங்க அம்மையை பிடிக்கும். பரவாயில்ல, அவருக்கு அம்மையை பிடிக்குமா? கிளாப் பண்ணிக்கலாம் எல்லாரும். பரவாயில்ல. உங்களுக்கு யாரை பிடிக்கும்? உங்களுக்கு யாரை பிடிக்கும் ஐயா? அப்பாவும் அம்மாவும். உங்களுக்கு?
அப்பாவும் அம்மாவும்.
அப்பாவும் அம்மா. உங்களுக்கு? உங்களுக்கு யாரை பிடிக்கும்? உங்களுக்கு யாரை பிடிக்கும் பெரியவரே?
ஏசப்பா.
ம் ஆ
ஏசா பிடிக்கும். உங்களுக்கு யாரை பிடிக்கும்? யாரை பிடிக்கும்?
எங்களுக்கு ஏசப்பா தான் பிடிக்கும்.
யார?
ஏசப்பா தான் பிடிக்கும்.
ஆ எஸ்
ஏசா பிடிக்கும். உங்களுக்கு?
ஏசப்பா.
அப்பாவா?
எல்லா சாமியும் பிடிக்கும். எல்லா சாமியும் பிடிக்கும்.
எல்லா சாமியும்.
எல்லா சாமியும்
உங்களுக்கு? உங்களுக்கு உங்களுக்கு பாட்டி உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
எல்லா சாமியும் பிடிக்கும்.
அப்பா அம்மா. உங்களுக்கு
ஒரு சிலரை பிடிக்கும், சிலர் பிடிக்காது.
யாரு?
ஒரு சிலரை பிடிக்குமா, ஒரு சிலரை பிடிக்காது.
ஐயா உங்களுக்கு? அம்மா பிடிக்கும். பார்த்தீங்களா, ஒரு ஒரு ஆளுக்கு மனசுக்குள்ளாலே ஒரு ஒரு ஆள் இருக்காங்க. அதனால என்ன செய்யணும்? நம்ம அவங்கள நினைச்சு பார்த்து நம்ம வாழ்ந்துடணும். வாழ்ந்துடணும். என்ன செய்யணும்?
ஆ.
சந்தோஷமா வாழ்ந்துடணும். கிளாப் பண்ணிக்கலாம், கிளாப் பண்ணிக்கலாம்.